இந்த சமூகத்தில் ஆண்களுக்கு உதவுறதுக்கு தான் இந்த சமூக கட்டமைக்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணாலும் பெண்ணுக்கு தான் மேம் வலி ஜாஸ்தி. பொருளாதார ரீதியாக ஆண் அவன் வந்து ஸ்டேபிளாக இல்லைன்னா கூட ஐயோ பாவம் அவன் அப்படின்னு அந்த ஆணுக்கு உதவி செய்யறதுக்கு எல்லா வகையிலும் இந்த சமுதாயம் தயாராக இருக்குது. பெண்ணுக்கு அப்படி கிடையவே கிடையாது மேம். பெண் என்ன பண்ணாலும் அவளை பொருளாதார ரீதியாக தன்னிறைவாக அவளை வச்சிருக்கிறதுக்கு சமுதாயம் தொடக்கத்துலேருந்து பழக்கவே இல்லை. வேலைக்கு போய் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நிற்கிற பொண்ணுங்களாக இருந்தால் கூட குழந்தை பிறப்புன்னா அவள் வீட்டில் ஒரு வருஷம் உட்காந்து தான் ஆகணும். அதிகபட்சம் 5 வருஷம் உட்கார வச்சிடுறாங்க அசால்ட்டாக. எவ்வளோ பின்னாடி போயிடுறோம் ஆண்கள்கிட்டேருந்து. ஸ்டேபிளாக எக்கனாமிக்காக அவங்களுக்கு ஒரு இன்கம் இல்லாத போது எல்லா பெயினும் பெண்களுக்கு தான் மேம். பேரண்ட்ஸை எதிர்த்து போய் வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸை சமாதானம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த இணை ரொம்ப சரியான இணைன்னு நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து நிரூபிச்சிட்டோம் அப்படின்னா தாராளமாக பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்திலே பொறுமையாக இருங்க, காதலை வந்து நிரூபிங்க.